யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது seven star army police academy, சிங்கம்னே சொல்ல மாட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ. நல்ல இப்போ நல்ல ஏஜ் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி வீடியோ இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னன்றதை பார்ப்போம். அதாவது எஸ்ஏஐ இருக்கு இல்லையா, அதாவது வந்து Sports Authority of India, அங்கேருந்து வேலைவாய்ப்பு, விளையாட்டு விளையாட்டு ஆணையம் இருக்குது, அங்கேருந்து வேலைவாய்ப்பு. வாங்க என்னன்ற தெளிவாக பிடிஎஃப்பை பார்ப்போம். இந்த பாங்க, நீங்கள் பார்க்குறது notification, Sports Authority of Finance Division, Sports Authority of India இருக்கு இல்லையா, ஃபைனான்ஸ் டிவிஷன்லேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்குது. இது வந்து பாருங்கள், இது மேக்ஸிமம் வந்துட்டு இந்த பிடபிள்யூடி, இன்கம் டேக்ஸு, அக்கௌண்ட்ஸ் சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ரிட்டையர்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கான வேலைவாய்ப்பு. ஏன்னா அதுக்கு தான் ஏஜ் கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வயசு, அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பிடபிள்யூடி, இன்கம் டேக்ஸு ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர் ஆனவங்க, அக்கௌண்ட்ஸில் உள்ளவங்க ரிட்டையர் ஆனவங்க, பிடபிள்யூ ரிட்டையர் ஆனவங்க, அவங்களாம் இதில் என்ன அது மெயின் என்ன குவாலிஃபிகேஷன் வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸு, அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு சர்டிஃபிகேட் ஃபைவ் இயர்ஸ் மினிமம் கேட்குறாங்க ஃபைனான்ஸில், அக்கௌண்ட்ஸில். அடுத்து ஆடிட் பார்த்தீங்களா, ஆடிட்டு பண்ணியிருப்பீங்க, அதில் ரிட்டையர் ஆனவங்க, ஏதாவது மேக்ஸ் முடித்தவங்களுக்கு, அக்கௌண்ட்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இது எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லியாச்சுன்னா, Sports Authority of India S A I அங்கேருந்து வந்திருக்கு, ஃபைனான்ஸ் டிவிஷன்லேருந்து. சரிங்களா? இதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது நம்ம கிட்டத்தட்ட நீங்கள் உங்களுக்கு அறுபத்தி நாலு வயசு உள்ளவங்களுக்கு நம்ம இதை எலிஜிபிள் பண்ணலாம், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அது இது வந்து ஆன்லைன் தான். இந்த கொடுத்துருக்காங்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் இருக்குது. இது வந்து sorry offline offline age limit என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அறுபத்தி நாலு இயர்ஸ், அதாவது அறுபத்தி நாலு வயசு இருக்குன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. இது வந்து ஆஃப்லைன். சரிங்களா? குவாலிஃபிகேஷன் பாருங்கள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு. இதில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த நான் சொன்னேன் இல்லையா, அக்கௌண்ட்ஸ் முடித்தவங்களுக்கு ப்ளஸ்ஸு எந்த ஃபீல்டில், ஃபைனான்ஸ் ஃபீல்டில் அக்கௌண்ட்ஸு இது உள்ளவங்க, ஆடிட்டு இந்த இருக்குங்க, ஆடிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸு அதில் உள்ளவங்க எல்லாமே இதில் பண்ணலாம். அதான் ஏஜ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு எப்போ பண்ணலாம், இதுக்கு என்ன அப்ளை பண்ணுறதுக்கு சொல்லியே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது. சரிங்களா? லாஸ்ட் டேட்டு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இந்த கேண்டிடேட் உள்ளவங்களுக்கு வந்துட்டு பாருங்கள், இந்த இமெயில் பாருங்கள், இந்த ஐ ஐடி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது இந்த இமெயில் ஐடியில் தான் நீங்கள் அவங்களுக்கு அனுப்பணும், இந்த மெயிலுக்கு அனுப்பணும். இது என்னென்ன அனுப்புன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மெயில் அதாவது D I R F I N dash S A I dot hyphen G O V dot in இந்த இதில் நீங்கள் போய்ட்டு இந்த இமெயில் இமெயில் ஐடியில் நீங்கள் அனுப்பணும். எந்த லாஸ்ட் டேட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க? இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் உங்களை அனுப்பணும். சரிங்களா? அதுக்கு பாருங்கள், இதை வயலில் போகணும், நல்லா கேட்டுங்க பாருங்களா. அப்ளிகேஷன் ஆஃப் கன்சல்ட் ஃபைனான்ஸ், சரிங்களா? Okay, full name capital letter, சரிங்களா? அடுத்து date of birth, age on இருபத்தி எட்டு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஏஜ் வந்து உங்களுக்கு அது என்னது ஆசான்னு சொல்லிட்டுருக்காங்க, இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து அட்ரஸ்ஸு, உங்கள் கம்யூனிகேஷன், உங்கள் டீட்டெயில் அட்ரஸ்ஸு அதில் ஃபுல் பண்ணி கொடுக்கணும். அடுத்து உங்கள் செல் நம்பரு, அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, அதுக்கடுத்து டேட் ஆஃப் ரிஜிஸ்டன்ட்டு ரிஜிஸ்ட்மெண்ட்டு, உங்கள் டேட்டு என்ன என்ன அதுன்றதை ரிஜிஸ்ட்மெண்ட்டில் கொடுக்கணும் உங்களுக்கு. அதுக்கடுத்து என்ன செய்யணும், உங்களுக்கு name of ministry, department of from which retirement. நீங்கள் அதை பிடபிள்யூடி இருப்பீங்க, இன்கம் டேக்ஸில் இருப்பீங்க, அதில் எப்போ ரிட்டையர் ஆனீங்க நல்லா கவனிங்க, அதில் ரிட்டையர்மெண்ட் ஆன டேட்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்து நேஷ்னாலிட்டி, அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருப்பீங்க, இல்லை அக்கௌண்ட்ஸ் வேறு இடத்துல பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் ரிட்டையர் இருப்பீங்க, இல்லை வேறு உங்களுக்கு டைப்பு ஆடிட்டு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பீங்க, அது குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் கேட்குறாங்க. அடுத்து வந்து இந்த டீட்டெயில்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இமெயில் ஐடி அனுப்பணும். அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், இது போக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ நீங்கள் அதில் ஷோட் பண்ணலாம். அடுத்து எனி அதர் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு, நீங்கள் ஜனாதிபதி அவார்டு வாங்கிக்கலாம், இல்லை ஸ்டேட்டில் வந்து அவார்டு வாங்கியிருக்கலாம், இல்லை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸு பிரதமர் அவார்டு அவார்டு வாங்கியிருக்கலாம், இல்லை வேறு க கலெக்டர் கலெக்டரேட் அவார்டு வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது கம்ப்யூட்டரில், படிப்பில், இல்லை ஆடிட்டில், இல்லை நல்ல டேலண்ட்டில், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்டில் நீங்கள் அட்டாச் பண்ணணும். நான் சொன்ன இமெயில் ஐடிக்கு மறந்துடாதீங்க. அதாவது இமெயில் ஐடி நான் மறுபடியும் சொல்லிட்டேன் பாருங்கள், இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பணும். சரிங்களா? இந்த இமெயில் ஐடிக்கு இந்த ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும். அது ஆஃப்லைன் தான். இந்த டீட்டெயிலாம் நீங்கள் அனுப்பணும், இந்த டீட்டெயில். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ணி அனுப்பணும். அதாவது இது எஸ்ஏ இந்திய விளையாட்டு ஆணையத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. சரிங்களா? அதேமாதிரி வந்து இந்த இந்திய விளையாட்டு ஆணையானது வேலைவாய்ப்பு குறித்து புதிய அறிவிப்பு ஒன்று வெளியேற்றிருக்குது. அதாவது இதில் வந்து கன்சல்ட் ஃபைனான்ஸ் பணிக்கான பல்வேறு பணிகள் இருக்குது. நீங்கள் இதில் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ மூலியமாக எடுக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் ஐடி போய் நீங்கள் அந்த அனுப்பணும், டீட்டெயில்ஸில் அனுப்பணும். வேலை விவர விவரங்கள் வந்து இது வந்து கன்சல்டன்ட்டு பணிக்கான பல்வேறு பணியிடங்கள். சரி, நிறைய ஜாப் இருக்குது இதில், அதில் இவ்வளோ மென்ஷன் பண்ணி கொடுக்கல. அடுத்து இன்னும் ஃபைனான்ஸ் அக்கௌண்ட்ஸ் அஞ்சு, அதான் சொல்ல ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆடிட்டு, அக்கௌண்ட்டு இவங்களுக்கெல்லாம் வயசு அறுபத்தி நாலு வரைக்கும். ஓகே, நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் இது ஆஃப்லைன் தான். அதேமாதிரி விண்ணப்ப தகுதியானவர்கள் அதிகார ஒரு இணையதளத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அதில் போய்ட்டு இமெயில் ஐடி ஃபில் பண்ணி அந்த மெயிலுக்கு அனுப்புனா எந்த லாஸ்ட் டேட்டு பாருங்கள், அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். அந்த ஃபில் பண்ணி அடுத்த திட்டு இல்லாமல் கேபிட்டல் லெட்டர் அனுப்பணும். சரிங்களா? இதான் அதை மெயினு. அடுத்து என்ன தகுதியானவர் அது இணையத்தில் போய் அந்த நெட்டில் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இந்த பாருங்களா, D I R F I N hyphen Sai S I G O V dot in இந்த இதில். சரிங்களா? இந்த முகவரிக்கு அனுப்பி நீங்கள் அனுப்பணும். நீங்கள் அதில் போய் நெட்டில் டவுன்லோட் பண்ணி அதில் ஃபில் பண்ணி அனுப்பணும். சரிங்களா? அதுவாக வகை நம்ம சென்டரில் ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்குது எஸ்ஐஜிடிக்கு. அதுக்கு வந்து கோச்சிங் ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் தான் வாங்குகிறோம். மூணு நேரமும் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம், ட்ரைனிங் கொடுத்துருவோம். இது நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel seven star army police academy சிங்கம் சிவ மாட்டோம், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது யூடியூப் சேனல் வந்து செவன் ஸ்டார் ஆர்மி அகாடமி, இதில் போயிடுச்சுன்னா டைப் பண்ணி ஆல் ஸ்பெல் செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். இதுக்கான பயிற்சி நடந்துக்கு. அதேமாதிரி நான் சொன்னேன் உங்களுக்கு உடற்பயிற்சிக்கு மட்டும் ஃபிசிக்கலுக்கு மட்டும் ஃபைவ் தௌசண்ட் தான். நீங்கள் சாப்பாடு, ட்ரைனிங்கு, தங்குறதுக்கு எல்லாமே. நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் பெல் ஆல் செட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைன் ஷேர் பண்ணுங்கள். நல்ல வீடியோ இது பாருங்கள். இது அருமையான வேலைவாய்ப்பு. வயசு பாருங்கள் அறுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அக்கௌண்ட்ஸ் முடித்தவங்க, கணக்கில் கிங்கு, அவங்களுக்கு இது நல்லது, நல்லதை பயன்படுத்துங்க. இது இந்திய கவர்மெண்ட்டு தான், இது ப்ரைவேட்லாம் கிடையாது. அதேமாரி உங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷனு இந்த இமெயில் ஐடிக்கு நான் சொன்னதுக்கு ஃபுல் பண்ணி நீங்கள் இந்த த பண்ணி இந்த பெனிஃபிட் எடுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகம்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க. Okay, thank you, Jai Hind.